ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் மார்னிங் மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். I hope எல்லோரும் மண்டே வந்து அவங்கவுங்க வேலைக்கு ரெடியாகி எப்பவும் போல் ரொட்டீனுக்கு ஹாப்பியாக எல்லோரும் கிளம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கான மார்னிங் மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஓஷோ அவர்கள் வந்து மீனை மையப்படுத்தி, ஃபிஷ் இருக்கு இல்லையா, அதாவது மீன், மீன்களினுடைய லைஃப்பை வச்சு நம்மளுடைய லைஃப்பை நம்ம எப்படி பெட்டராக வாழலாம் அப்படின்றதற்கான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். மீன்களை பாருங்கள், அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கின்றன. அவற்றிற்கும் எந்த அலட்சியமும் இலக்கும் பேராசையும் இல்லை. அவற்றின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்து கொள்கின்றன. மீன்கள் களைத்துவிட்டால் குளத்தின் நிழலான பகுதிக்கு சென்று ஓய்வு எடுத்துக் கொள்கின்றன. சக்தி மீண்டும் கிடைத்ததும் துள்ளி ஆடப் புறப்படுகின்றன. மீண்டும் களைத்துவிட்டால் மீண்டும் ஓய்வு. மீன்களின் வாழ்க்கையே ஆட்டம் ஓய்வு என்ற ஆதார ஸ்ருதிக்குள் இசைவாக நிகழ்வுகிறது. இந்த இசைவை தொலைத்து விட்டான் மனிதன். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம மீன்கள் எல்லாம் வந்து துள்ளி குதிச்சு அங்கேயும் இங்கேயும் துள்ளி ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆனால் அதே மீன்கள் அதனுடைய தேவைகள் சாப்பிட்றது அந்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறினாலும் அதற்கு ஓய்வு அப்படின்றது தேவைப்படும் இல்லையா, அதற்கும். ஸோ அந்த மாதிரி ஓய்வு தேவைப்படுற சமயத்தில் அது ஆழத்தில், நீரினுடைய ஆழமான பகுதிக்கு சென்று அது ஓய்வு எடுக்கும். அந்த ஓய்வு எடுத்த பிறகு அதனுடைய களைப்பு எல்லாம் தீரும். ஸோ அதன் பிறகு திரும்பவும் அதனுடைய பயணத்தை, அதனுடைய வேலையை செய்யும். மறுபடியும் அதே மாதிரி ஓய்வு நிலைக்கு செல்லும். இதனுடைய அந்த இப்படியே வந்து அப் அண்ட் டவுன், அதாவது இந்த விஷய இந்த செயல்கள் எல்லாம் வந்து மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? இந்த விஷயத்தை தான் வந்து மனிதன் தொலைச்சிட்டான் அப்படின்றாரு. அதாவது இந்த ஆதார ஸ்ருதி நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையே இந்த ஆதார ஸ்ருதி தான், இந்த விஷயங்கள் தான், அதை வந்து மனிதன் தொலைச்சிட்டான் அப்படின்றார். நீங்கள் செயல்படுகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு ஓய்வு இல்லை. நீங்கள் கடைக்கு போகிறீர்கள், ஆனால் மீண்டும் வீட்டிற்கு திரும்புவதில்லை. அப்படியே திரும்பினாலும் கூட கடை உங்கள் மனதிலேயே இருக்கிறது. உங்களுடன் அதுவும் வீட்டுக்கு வந்து விடுகிறது. இது வந்து எந்த மாதிரி விஷயங்களுக்கு அப்படின்னா, இப்போ மீன் எப்படி அதை அப்படியே ஃபுல்லாக அந்த அதனுடைய வேலைகளெல்லாம் இருந்து அதனுடைய அந்த களைப்பு அப்படின்னு ஏற்பட்ட பிறகு அது எப்படி நீ ஒரு ஆழமான இடத்துக்கு போய் அதனுடைய ஓய்வு அப்படின்றது எடுத்து விட்டு திரும்ப அதனுடைய செயல்களில் ஈடுபடுது. ஆனால் மனிதன் அப்படி கிடையாது. எந்த விஷயத்தில் இருந்தாலும் அந்த ஓய்வு அப்படின்றத அவன் முழுமையாக எடுத்துக்கிறது இல்லை. முழுமையான ஓய்வு அப்படின்னா நம்ம ஜஸ்ட் தூங்கி எந்திரிக்கிறது, நைட்டு தூங்கி காலையில் எந்திரிக்கிறது அப்படின்ற விஷயம் இல்லை. அந்த முழுமையான ஒரு இசைவு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நாம் அனுபவிக்கணும். இப்போ அதுதான் அவங்க சொல்கிறாங்க, நம்ம இப்போ கடைக்கு போகிறோம் அப்படின்னா திரும்ப வரும்போது அந்த கடை நம்ம கூடயே தான் வருது அப்படின்றதுனா கடை நம்ம கூட எழுந்து அப்படியே வர்றதில்ல. அந்த கடை பற்றின உணர்வு. இப்போ நம்ம காலையில் வேலைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா இப்போ நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த வேலையை பற்றின தாட்ஸே நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ நாளைக்கு இப்படி பண்ணணும், அவன் அப்படி சொல்லிட்டான், இதை பண்ணிட்டான். வேலைக்கே போகாதவங்கன்னா கூட அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நாம் ஒரு முழுமையான ஆழமான ஒரு நிலைக்கு போகணும் அப்படின்றாரு. மீன்களெல்லாம் அப்படி நினச்சிட்ருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லையா? மீன்களெல்லாம் வந்து அந்த முழு ஓய்வு அப்படின்னா அது ஓய்வு தான், மீனுன்னு கிடையாது. அந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாருக்குமே சொல்கிறாங்க, எல்லா விஷயங்களுக்குமே. ஸோ நம்மளும் அந்த மாதிரியான ஒரு முழு ஓய்வு அப்படின்றது கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த விஷயம் யூஸ் ஆகுமா என்னன்னு தெரில, பட் நான் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா அது எனக்கு ஹாப்பி தான். நான் வந்து எழுதி வச்சுருக்கேன், வீட்டு என்னுடைய முன்னாடி கதவு டோர் உள்ளே வரும்போதே வந்து எழுதி வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா, டியர், இது வந்து வீடு, வீட்டுக்கு வந்தாச்சு, என்ன ப்ரெஷர் இருந்தாலும் என்ன டென்ஷன் இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துட்டு வீட்டுக்குள்ளே வா, ஏன்னா ஹோம் அப்படின்றது ஸ்வீட் ஹோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இதில் எழுதி வச்சுருக்கேன். எனக்கு இது நிறைய டைம் யூஸ் ஆகும். பார்த்த உடனே ஒரு சின்ன ஸ்மைல் வரும் எனக்குள்ளே. ஓகே, எல்லாம் முடிஞ்சு நம்ம வீட்டுக்குள்ளே வர்றோம், எல்லா ஒர்க் ப்ரெஷர் அதை எல்லாத்தையுமே விட்டு விட்டுடணும் அப்படின்னு தோணும். நிறைய டைம் எனக்கும் வந்து அது இருந்தாலும் கூட டென்ஷன் ஆகும். பட் இது வந்து எனக்கு நிறைய நாள் யூஸ் ஆகிருக்கு, உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னா அது எனக்கு ஹாப்பி. ஓகே, மீனை போல் நிழலான பகுதிக்கு சென்று ஓய்வு எடுப்பதில்லை. அப்படி ஓய்வு எடுப்பதற்கு பெயர்தான் தியானம். குளத்தின் நிழலான பகுதியை தேடுவதுதான் தியானம். அதுதான் வழிபாட்டு உணர்வு. செயலிலிருந்து செயலற்ற நிலைக்கு போவது அதுதான் சமய உணர்வு அப்படின்றாரு. செயலிலிருந்து செயலற்ற உணர்வு அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் போயிட்டு திரும்ப வந்தோம்னா வீட்டில் ஆஃபீஸ் வேலை இல்லை, பட் ஆனாலும் நம்ம எப்படி இருக்கோம், அந்த ஆஃபீஸ் சம்மந்தமான விஷயங்கள் இல்லை வெளி சம்மந்தமான அந்த வேலைகள் அதை பற்றி தான் யோசிக்கிறோம் இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் அதிகமாகவே செயலில் ஈடுபட்டு விட்டீர்கள், அதனால் உங்கள் சமச்சீர் நிலையை இழந்து விட்டீர்கள். இப்போது சிறிது நேரம் செயலற்று இருங்கள், சமச்சீர் நிலையை மீண்டும் பெறலாம். செயலாற்றுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. செயலற்ற நிலையும் முக்கியமானது என்பதை மறக்காதீர்கள். செயல் என்பது உலகிற்குள் இயங்குவது, செயலற்ற நிலை என்பது உங்களுக்குள் இயங்குவது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். செயலற்ற நிலையும் முக்கியமானது என்பதை மறக்காதீர்கள். செயல் என்பது உலகிற்குள் இயங்குவது, செயலற்ற நிலை என்பது உங்களுக்குள் இயங்குவது. இந்த உலகத்தில் இருங்கள், ஆனால் வீட்டுக்கு திரும்பும்போது முழுமையாக திரும்புங்க. இப்போ நம்ம அதை சொன்னோம் இல்லையா, வீட்டுக்குன்னு வரும்போது எல்லாத்தையும் மறந்துடணும். நம்ம வீடு, இந்த ஹாப்பி, அந்த டைம், அந்த மூமெண்ட் அப்படின்றது தான் நம்ம என்ஜாய் பண்ணணும். அலுவலகத்தை அங்கேயே விட்டு விட்டு வாருங்கள். அலுவலக கோப்புகளை கையில் சுமந்து கொண்டு வராதீர்கள். அதைவிட முக்கியம், கோப்புகளை மனதில் சுமந்து கொண்டு வராதீர்கள். வேலையில்லாமல் சும்மா இருக்கும்போது அதையும் அனுபவியுங்கள். வேலை செய்யும்போது வேலையை அனுபவித்து செய்யுங்கள். உங்கள் உடல் தாவோவின் வழியில் நடக்கட்டும். தா தாவோவின் வழியில் அப்படின்றது எதை சொல்கிறாரு அப்படின்னா இயற்கையின் வழியில் அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய மனது, உங்கள் உடல் வந்து தாவோவின் வழியில் நடக்கட்டும், உங்கள் மனதின் வழியில் அல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இந்த மாதிரி இருக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். நம்ம நிறைய இதில் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. அதன் பிறகு அவங்களுக்குன்னு ஒரு டைம் எடுத்து ஜாலியாக எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றது, ஃபாரின் போகிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. நம்மளால் அந்த மாதிரி முடியலைன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறது, யார்ட்டையாவது தெரிஞ்சவங்ககிட்ட நல்லா ஜாலியாக ஃபோன் பேசுகிறது, எல்லாத்தையும் மறந்து டிவி பார்க்குறது, பாட்டு கேட்குறது, மியூசிக் கேட்குறது, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் வேணால் பண்ணலாம் இல்லையா? ஸோ இதையெல்லாம் முழுமையாக செய்யுங்க. அப்போ தான் நம்மளுடைய மனம் அப்படின்றது ஒரு சமச்சீர் நிலையை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம மனம் அப்படின்றது எப்பவுமே ஹை ப்ரெஷர்லேயே ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு அப்படியே போயிட்டுருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இயல்பு நிலை அப்படின்றது சுத்தமாக போயிடும் இல்லையா? ஜீரோ வந்துடும். அந்த ஜீரோவை ஆக்காமல் அதை மைனஸ்லேயும் கொண்டு போகாமல் அதை சமச்சீரான நிலையில் எப்பவுமே வச்சுருங்க அப்படின்றதா சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓஷோவை உங்களுக்கு பிடிக்கும், ஓஷோ அவர்களுடைய புக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த கோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். So like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. பாய்.